அனைவருக்கும் சங்கமம் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம தை திருநாளில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் மத்திப்பாளையம் தென்கரை பேரூராட்சி கரடிமடை சங்கமம் கலைகளுடைய அரங்கேற்ற விழாவானது இன்னைக்கு நடந்திருக்கு. கருமத்தம்பட்டி சங்கமம் 61வது அரங்கேற்றம். இங்கே கரடிமடை ஊர் பொதுமக்கள், சாம்பியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் சங்கமம் கலைக்குழு இணைந்து இன்னைக்கு இந்த அரங்கேற்றத்தை செஞ்சிருக்கோம். நம்முடைய பாரம்பரிய கலைகள், தமிழர் பாரம்பரிய கலை 120 கலைகள் இருக்கு. அதுல ஒரு கலை ஒயிலாட்டம். இன்னைக்கு வந்து
போது இடையழகோராதை அவள் இடையழகை அழகரும் போதை சிரிப்பொலியில் எங்க வைத்த சீதை சிரித்து சிரித்து சிறையில் இட்ட அவள்
நெஞ்சிலே தோன்றினாள், நினைவிலே ஆடினாள், கண்மணி எந்தன் பொன்மணி, நல்ல பூவிரிய பருவம் கொண்ட கண்மணி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 61வது அரங்கேற்றத்தில் 56 பேர் இங்கே கரடிமடையை சேர்ந்த பெண்கள், ஆண்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து எல்லா வயதினரும் இதில் பங்கெடுத்திருக்காங்க. அற்புதமான இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதமாக இங்கே வந்துச்சு. இங்கே 4 பேர் துணை பயிற்சியாளர்கள் வந்து வையாபுரி பழனிசாமி, விஜயகுமார், திருமதி அன்னபூர்ணி, திருமதி ஜெயந்தி, 4 பேரும் சிறப்பான ஒரு பயிற்சியை வழங்கியிருக்காங்க.
தங்கரணி பூவெடுத்து, தங்கரணி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரணி உனக்கு தானம்மா.
எருது கட்டி செங்கொலைச்சு, ஏறு கிளம்பு நாத்து நட்டு, எருது கட்டி செங்கொலைச்சு, ஏறு கிளம்பு நாத்து நட்டு, ஏறு கிளம்பு உனக்கு தானம்மா மாரியம்மா, ஏறு கிளம்பு உனக்கு தானம்மா.
தங்கரணி பூவெடுத்து, தாளமாடலெடுத்து, தங்கரணி பூவெடுத்து, தங்கரணி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரணி உனக்கு தானம்மா.
குதிரை கட்டி செங்கொலைச்சு, குதிரை கட்டி செங்கொலைச்சு, குண்டு மல்லி நாத்து நட்டு, குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
இந்த கலைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. எங்களுக்கு வந்து இந்த பாரம்பரிய கலையை வந்து கற்றுக்கணும், கற்றுக் கொடுத்த மாஸ்டர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
மங்கள வாத்தியம் பொங்கி முழங்கிட மஞ்ச கையத்தை எடுத்தானே. மங்கள வாத்தியம் பொங்கி முழங்கிட மஞ்ச கையத்தை எடுத்தானே. அடி பிறந்தது முன்னாலே அடி பல்லக்குன பின்னாலே.
இதோட நிற்காம நாங்களும் எங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வந்துட்டு நாங்கள் வெளியே எல்லாத்துக்கும் நாங்கள் இலவசமாக சொல்லி தருவோம். இதில் இருக்க சங்கமம்ல நாங்களும் ஒரு விழுதுகளாக இருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கரடி மடையில் கரடி மடையில் கும் கரடி மடையில் சங்கமம் ஒயிலாட்டம் அரங்கேற்றம் தானுங்கம்மா.
தன்னே நன்னே நன்னானே தானே தானே நன்னே நன்னானே.
பொறி பறக்குது பாருங்கம்மா, புகழ் மணக்குது தானுங்கம்மா.
தன்னனே நன்னனே நன்னானே தானே தானே நன்னனே நன்னானே.
கரடி மடையில் சங்கம் வந்தா ஒயிலாட்டம் தானுங்கம்மா.
தன்னனே நன்னனே நன்னானே தானே தானே நன்னனே நன்னானே.
தன்னே நன்னே நன்னானே தானே தானே நன்னே நன்னானே தன்னே நன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே தன்னே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னானே தன்னே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னானே தன்னே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னானே தன்னே நன்னே தன்னானே.
சங்கமம் கலைக்குழுவிலிருந்து வரோம். நாங்கள் இப்போ வந்து அரங்கேற்றம் பண்ணிட்டோம். இன்றைக்கி தான் அரங்கேற்றம் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த அரங்கேற்றத்தினால என் தங்கச்சிக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு வெளிநாடு போகிறதுக்கு. இதே மாதிரி எல்லா சங்கமம் குழுவிலிருந்து ஒரு 4-5 பேர்த்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த சங்கமம் கலைக்குழு வந்து எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்லேயும் பரவணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது.
பழனி மலை ஆண்டவரே, பழனி மலை ஆண்டவரே, பாவங்களை தீர்க்க வந்தாய். பழனி மலை ஆண்டவரே, பாவங்களை தீர்க்க வந்தாய். சென்னிமலை ஆண்டவரே, சென்னிமலை ஆண்டவரே, செவல் கொடி கத்தவரே, செவல் கொடி கத்தவரே,
சின்ன சின்ன முருகையா சிங்கார வடிவேலனையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் குழந்தை வடிவேலனையா.
ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு ஒரு 3000 பேர் கிட்ட பொதுமக்கள் பங்கெடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக இயற்கை வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணா, அதே மாதிரி திரைப்பட நடிகர் ரஞ்சித் அவர்கள், அதே போல் தயாரிப்பாளர் ராஜகுமார், இயக்குனர் ரமேஷ் ரங்கசாமி, அதே மாதிரி நம்முடைய உதவி ஆணையாளர் மதிப்பும் ஐயா குணசேகரன் அவர்கள், அதே போல் எல்லாரும் இங்கே பங்கெடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வானது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமிய கலையை மீட்டெடுக்கிற முயற்சியில் இத்தனை பேருடைய பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு. இது கலைகள் மூலியமா நம்மளுடைய உடல் மனம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது, நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்குது, நல்ல உறவுகளை மேம்படுத்துறதுக்கு ஒரு துணையாக இருக்குது.
தை மாதத்தின் தீபத்திலே ஒரு காதல் பிறந்தவ நேரத்திலே
எங்களுக்கு இந்த சங்கமம் கற்றுக்க ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் ஆசிரியருக்கும் ரொம்ப நான் நன்றி கூறிக்கிறேன்.
மயிலு மேல மாமுருகன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
அதாவது நிறைய பேர் இதில் பயிற்சி பெற்றவங்க உடல் சோர்வு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர், சுகர் இருந்தவங்க எல்லாமே இது எங்களுக்கு சரியாயிருக்கு அப்படிங்கிற இதெல்லாம் அவங்களுடைய ஃபீட்பேக்காக சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த அரங்கேற்றம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த கரடிமடை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சாம்பியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் நடத்தி கொடுத்துருக்காங்க. இந்த கலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வளரணும்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகள் இன்னும் இதை ஊக்குவிக்கின்ற வகையில் எப்படி சிலம்பாட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க உயர்கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும். நம்ம பாரம்பரிய கலைகளுக்கும் இந்த பார்த்தீங்கன்னா உயர்கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா இந்த கலை பயிலக்கூடிய கலைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கிடைக்கும், குழந்தைகளுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இது இன்னும் அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரிகளில் ஒரு பாடமாக இதை கொண்டு வரணும். இந்த நம்முடைய பாரம்பரிய கலைகள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைகளாக ஒரு நடனமாக பார்க்காம இது நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு அத்தனையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த கலைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த அரங்கேற்றத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் நம்ம சங்கமம் கலைக்குழுவுக்கு வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய நம்முடைய மீடியாக்களும் மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. திரு மயில்சாமி அவருடைய சார்பில் நம்ம வெளிநாட்டு பயணத்துக்கு ஒவ்வொரு அரங்கேற்றத்திலையும் 5 பேர் தேர்வு செய்கிறோம். இங்கே அதே போல் 5 பேர் தேர்வு செஞ்சிருக்கோம். 2 துணை பயிற்சியாளர்கள், 3 கலைஞர்கள் தேர்வு பெற்றிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வு பெற்றவங்களுக்கு ஒரு உற்சாகம். இந்த இன்னும் நம்ம இது கலையை கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தை அதை ஏற்படுத்தும்.
ஆகாரமும் கேட்கப்படல, ஆபரணம் கேட்டுப்படல, ஆகாரமும் கேட்கப்படல, ஆபரணம் கேட்டுப்படல. நன்னே நன்னானே தனே நானே நன்னே நன்னானே தமிழர் பாரம்பரிய கலைகள் எல்லாம் காக்க சொல்லி நாங்க வந்தோம். தமிழர் பாரம்பரிய கலைகள் எல்லாம் காக்க சொல்லி நாங்க வந்தோம். தன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே, தன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே. ஜல்லிக்கட்டை காத்தோர்க்கு நன்றி சொல்ல நாங்க வந்தோம். ஜல்லிக்கட்டை காத்தோர்க்கு நன்றி சொல்ல நாங்க வந்தோம். தன்னே நன்னானே தானே தானே நன்னே நன்னானே, தன்னே நன்னானே தானே நன்னே நன்னானே.
இதில் வந்து எனக்கு முதல் கை வலி பயங்கரமாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஆடுற காரணத்துல கை வலியே இல்லை சுத்தமாக. அதனால் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இது ஒரு எக்ஸசைஸ் தான். ஆனால் பழகுறதுனால ஒரு மனசு ரிலீஃபாக இருக்குது. எல்லாமே ரிலீஃபாக நல்லா கை வலி அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
அரங்கேற்ற நிகழ்வு வந்து எங்கள் ஊருக்கு வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா பெண்கள் யாருமே வெளியே வரமாட்டாங்க. இந்த அரங்கேற்றத்தினால வந்து ஒயிலாட்ட பயிற்சினால வந்து எல்லாம் வெளியே வந்து அவங்களோட திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. மற்றபடி நடனம் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பாடினாங்க, நிறைய பேர் பேசினாங்க. இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் வந்துச்சு. அவங்களுக்குள்ள இருக்க திறமையை வந்து அவங்களே வெளிக்கொண்டு வரக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து கருமத்தம்பட்டி சங்கம் கலைக்குழு சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சாம்பியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.